நம்ம என்ன பண்றோம், சொல்றோம் என்ன பிரச்சனைன்னு, அதை அப்படியே நம்ம விட்டுடுறோம். விடக்கூடாது, ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும். நடக்காது. சில டைம் என்ன ஆகும்னா அதிகாரிகள்லாம் ரொம்ப அவங்கள இது பண்ணுவாங்க, ஃபோன் பண்ணியே சொல்லுவாங்க, நான் முடியாது சார், அப்புறம் பண்றேன் அப்புறம் பண்றேன் சொல்லி சொல்லியே அப்படியே மறந்துடுவாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டும் போயிடும். நம்ம அது பண்ணக்கூடாது. ஒரு கம்ப்ளைண்ட் நம்ம கொடுக்குறோம் பாத்தீங்களா, அந்த கம்ப்ளைண்ட் க்ளோஸ் பண்றாங்க. க்ளோஸ் பண்ணாலும் திருப்பி நம்ம கம்ப்ளைண்ட்டை போட்டு ஏன் நீங்க பண்ணலன்னு கேட்கணும். இதெல்லாம் நான் பண்ணி நிறைய மனுக்கள் நானே வச்சிருக்கேன். ஸோ அது மாதிரி ஒரு முப்பது மனுக்கள் அப்படி வந்திருக்கு சார். இப்படி பண்ணதுனால அங்க இருக்க மக்கள் என்னை கூப்பிட்டு, சார் இதை பண்ணுங்க சார், எனக்கு பிரச்சனை இருக்க சொல்லி ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருக்கேன். இது மாதிரி எல்லா பேரும் பண்ணீங்கன்னா, உங்க ஏரியாவுக்கு எல்லாரும் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஒரு தீர்வு வரும். ஸோ நம்ம நான் என்ன சொல்றேன்னா, ஒரு கரேஜ் வேணும் கண்டிப்பா. நம்ம ஏன் அதை சொல்லுவோம், நம்ம பேச்சு கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறோம். நான் அப்படி நினைக்காதீங்க. நம்ம சொல்லணும், நம்ம ஃபர்ஸ்ட் நின்னா தானே பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம ஏக்கத்துல எல்லா ஏக்கத்துல நம்ம சொல்லி பண்றோம்ல விஷயத்த, அது உடனே நடக்கும். இண்டிவிஜுவலா சில விஷயம் நடக்காது. ஆனா நம்ம ஒரு ஏக்கமா நம்ம குரூப்பா செஞ்சோம்னா கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? ஸோ என்னோட விஷயம் நான் எல்லா பேருக்கும் நான் என்ன ஒரு வேண்டுகோள் கொடுக்குறேன்னா, எல்லா பேரும் ஒரு யூனிட்டியா இருங்க. யூனிட்டி முக்கியம். இப்போ நம்ம இத்தனை பேர் இருக்கோம் பாத்தீங்களா, இத்தனை பேர் இருக்கிறச்ச அந்த யூனிட்டி பார்த்து அவங்க செய்வாங்க. இத்தனை பேர் நிக்கிறாங்களே, அதுதான் இப்ப வேணும். இப்ப நான் என்னோட கோரிக்கையும் சார் கோரிக்கையும் அதுதான், யூனிட்டி is must. ஒரு ஆள் ஒரு ஆள்னால மாத்த முடியாது. ஒரு நாள் நம்ம தமிழ்நாடு மாத்த முடியுமா? ஒரு நாள் முடியாது, கஷ்டம். ஆனா இதே நீங்க உங்க ஏரியா எல்லா பேரும் கூட்டணியா வந்தீங்கன்னா முடியும். இப்ப நான் அங்க ஆரம்பிச்சிருக்கேன். இப்ப என் சைட்ல இருந்து எல்லா பேரும் இப்ப ஒண்ணு ஒண்ணா வரு வரதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா ஒரு சின்ன பயம், ஐயோ என்ன என்னோட பில்டிங் ஏதோ பண்ணிடுவாங்களோ, எனக்கு ஏதோ பிரச்சனை பண்ணிடுவாங்களோ, எனக்கு தண்ணி வராதோ, எனக்கு எலக்ட்ரிசிட்டி தூக்கிடுவாங்களோ, ஒரு பயம். அந்த பயம் போயிடுச்சுனாலே கண்டிப்பா. இப்ப நீங்க பாத்திருப்பீங்களா, இப்ப நாயை துரத்தி வரைச்சா நம்ம ஓடனா துரத்தும், கண்டிப்பா துரத்தும். திரும்பி நம்ம நின்னோம்னா அது ஓட ஆரம்பிச்சிடும். அதேதான் விஷயமே, அதுதான் விஷயமே. நான் என்ன பண்ணேன்னா, நான் போய் சார் பண்ணுங்க சார், நீங்க இதை முடிச்சு கொடுத்துருங்க சார் அப்படி சொல்ல மாட்டேன். சார் இதை செய்யணும், நீங்க நீங்க என்ன நீங்க என்ன சிட்டிசனுக்காக நீங்க வேலை செய்யுங்க, கவர்மெண்ட் சர்வெண்ட் நீங்க. ஸோ நம்ம நீங்க பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அப்படிதான் கேட்பேன் நான். நான் என்னைக்கு போயிட்டு அங்கே போயிட்டு சார் நான் மனு கொடுத்துருக்கேன் சார் முடிச்சு கொடுத்து சொல்ல மாட்டேன். சார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், என்னாச்சு, என்ன ஆக்ஷன் எடுக்கல, என்ன ப்ராப்ளம் சார், பண்ண முடியாது சார். அப்படிங்களா, நாளைக்கு இன்னும் மனு வரும் பார்த்துக்கிறீங்களா சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே கிளம்பி போயிடுவேன். ஆர்டிசி ஆஃபீஸ் போய் கொடுத்த உடனே அங்கே திருப்பி என்ன சார் அங்கே போயிட்டீங்க? ஆமாம், புள்ள வேலை புள்ள வேலை செய்யலைன்னா என்ன பண்ண, எங்கே எங்கே போவோம்? அப்பா கிட்ட தான் போவோம். நான் அப்பா கிட்ட போயிட்டேன். அப்பா சார் அதுக்கெல்லாம் அங்கே போகாதீங்கன்னு சொல்லிட்டு அப்படி சொல்றாங்க. நிறைய பிரச்சனைகள் வரும். எனக்கே மிரட்டல்லாம் வந்திருக்குது. ஒரு பில்டிங் நான் சீஸ் பண்ணதுக்கே எனக்கு மிரட்டல்லாம் வந்திருக்கு. சார் நீங்க என்ன செஞ்சீங்க சார், ஒன்றும் முடியாது. ஆனால் சீல் வச்சேன், சாருக்கும் காமிச்சிருக்கேன் நான். நாலு மா நாலு மாசமா நானே ஒருத்தரா ஓடி போடி ஓடி போய் ஓடி போய் முடிச்சு சீல் வச்சேன். இப்ப திரும்ப லஞ்சம் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கும் நான் தடை போட்டுட்டு இருக்கேன். ஸோ இதுதான் விஷயமே. நினைச்சா முடியும், நினைக்கலன்னா முடியாது. இதுதான் விஷயமே. அப்புறம்.
Happy birthday to you sir. So இவர் மாதிரி வரணும் சார். நம்ம எல்லா பேரும் இவர் இவரோட எக்ஸாம்பிள், இவர்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கத்துக்கணும். நம்ம எல்லா பேரும் எப்படி தெரியுமா இருக்கோம்? தனித்தனியா இருக்கோம். நம்ம எல்லா பேருக்கிட்டையும் பேசுறது கிடையாது. இப்போ எல்லா பேரும் நம்ம குரூப்ல இருக்கோம். எத்தனை பேர் குரூப்ல இண்டிவிஜுவலா நம்பர் கால் பண்ணி பேசுறோம்? அவங்ககிட்ட நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி கெயின் பண்றது இல்ல. இப்போ சார் கிட்ட எக்கச்சக்க நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அவர்கிட்ட நம்ம கே- கேட்கலாம். இப்போ சார் சொன்னதுனால இப்போ அவர்கிட்ட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நானே இப்போ அவர்கிட்ட பேசி சில விஷயங்கள்லாம் ஆ பாட்டு எக்ஸ்பீரியன்ஸ் என்னால கத்துக்க முடியும். இப்போ ஒரு பத்தாம் ஒன்று சொன்னீங்க, அதே விஷயம் தான் இப்போ ஒரு இடத்துல நடந்துட்டு இருக்கு இப்போ. ஸோ சார் கிட்ட கேட்டு அந்த அட்வைஸ் நான் கேட்பேன் கண்டிப்பா, அதை என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ இது என்- எதுக்கு நான் சொல்றேன், டீம் ஒர்க்.